எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள, அதுவும் விலையும் ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு 3 ஏக்கர் வயல் வந்து சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு வந்தீங்கன்னா மீனாட்சிபுரம். மீனாட்சிபுரம் வந்து நம்ம பொள்ளாச்சி தமிழ்நாடோட பார்டர் இது. அங்கேருந்து கேரளா ஸ்டார்ட் ஆயிரும். அங்கேருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா வண்டித்தாவளம் அப்படின்ற ஏரியாவில் கேரளாக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல தார் ரோட் பேஸில் அந்த பூமி அமைஞ்சிருக்கு. பூமியும் நல்ல தெளிவான பூமி. ரெண்டாவது தண்ணி சோர்ஸ்க்கு குறையே கிடையாது. நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு போர்வெல் இருக்குது, ஈபியும் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கூடவே உங்களுக்கு 11 மாதம் ஆழியர் வாக்கிய தண்ணி பாசனம் உங்களுக்கு இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறவங்களுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்ம பேங்க்கில் டெபாசிட் பண்ணி நம்ம ஒரு வட்டி வாங்குறோம்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு இடம் லோ பட்ஜெட்டில் வாங்கி வச்சுட்டு ஃப்யூச்சர் க்ரோத்துக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு லோ பட்ஜெட்டில் இடம் வாங்கி ஒரு தென்னை மரம், மாமரம் இந்த மாதிரி போட்டு நம்ம ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த பூமி சூட்டபுளாக இருக்கும். நல்ல செம்மண் பூமி, தண்ணி சோர்ஸும் நல்லா இருக்கிற பூமி. அது மட்டும் இல்லாமல் நல்லா தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த பூமியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 25 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்க. இடம் ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இதிலிருந்து எவ்வளோ அனுசரித்து பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்தலாம். மேலும் இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த பூமியை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.